கோயில்களுக்கு செல்ல குழந்தைகளை கண்டிப்பாக பழகுங்கள். இறை என்று சொன்னால் கேட்கவில்லை என்றால் அறிவியலையும் எடுத்துக் கூறுங்கள். பூமியின் காந்த அலைகள் அதிகம் வீசப்படும் இடங்களில்தான் கோயில்கள் அமைந்திருக்கும். சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகம் இருக்கும் இந்த இடம் north pole south pole trust வகையாகும். கர்ப்பகிரகம் அல்லது மூலஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூலவர் சிலைதான் இந்த மையப்பகுதியில் வீற்றிருக்கும். இந்த இடம்தான் அந்த சுற்று வட்டாரத்திலேயே காந்தம் மற்றும் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகம் காணப்படும் இடமாகும். இந்த முக்கிய கர்ப்பகிரகத்தின் கீழே சில செப்பு தகடுகள் பதிக்கப்பட்டிருக்கும். அதுதான் கீழே இருக்கும் அந்த எனர்ஜியை அப்படியே பன்மடங்காக்கி வெளிக்கொணரும். அதுபோக எல்லா மூலஸ்தானமும் மூன்று பக்கமும் மூடி வாசல் மட்டும் திறந்து இருக்கும் அளவுக்கு கதவுகள் இருக்கும். இது அந்த எனர்ஜியை லீக் செய்யாமல் வாசலில் இடது மற்றும் வலது புறத்தில் இருந்து இறைவனை வணங்கும் ஆட்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்க செய்யப்பட்ட வழியாகும். கோயிலின் பிரகாரத்தை இடமிருந்து வலமாய் சுற்றி வர காரணம் எனர்ஜியின் சுற்றுப்பாதை இதுதான். அதனால்தான் மூலஸ்தானத்தை சுற்றும் போது அப்படியே எனர்ஜி சுற்றும் பாதையுடன் நாமும் சேர்ந்து சுற்ற அந்த எனர்ஜி அப்படியே நம் உடம்பில் வந்து சேரும். இந்த எனர்ஜி நமது உடம்புக்கும் மனதிற்கும் மூளைக்கும் தேவையான ஒரு பாசிட்டிவ் காஸ்மெட்டிக் எனர்ஜி ஆகும். மூலஸ்தானத்தில் ஒரு விளக்கு கண்டிப்பாய் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கும். அதுபோக அந்த விக்கிரகத்திற்கு பின் ஒரு விளக்கு இருக்கும். அதை சுற்றி கண்ணாடி ஒன்றும் அமைந்திருக்கும். அதுதான் அந்த எனர்ஜியை அப்படியே பவுன்ஸ் செய்வதற்கான ஒரு டெக்னிக்கல் செயல். அதுபோக மந்திரம் சொல்லும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படும் அபிஷேகம் அந்த எனர்ஜியை மென்மேலும் கூட்டி ஒரு கலவையாய் கொண்டு வரும் ஒரு அபரிதமான எனர்ஜி ஃபேக்டரி தான் மூலஸ்தானம். பூக்கள், கற்பூரம், துளசி, குங்குமப்பூ, கிராம்பு இதை சேர்த்து அங்கு காப்பர் செம்பில் வைக்கப்பட்டு கொடுக்கும் தீர்த்தம் ஒரு ஆன்டிபயாட்டிக். அந்த தீர்த்தம் வாய் துர்நாற்றம், பல் சுத்தம் மற்றும் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் ஒரு அபரிதமான கலவை. கோயிலுக்கு முன்பெல்லாம் தினமும் சென்று வந்த மானிடர்களுக்கு எந்தவித நோயும் அண்டியது இல்லை என்பதற்கு இதுதான் காரணம். கோயிலுக்கு மேல் சட்டை அணிந்து வர வேண்டாம் என சில கோவில்களில் கூறுவதற்கு இதுதான் முக்கிய காரணம். அந்த எனர்ஜி அப்படியே மார்பு கூட்டின் வழியே புகுந்து உங்கள் உடம்பில் சேரும் என்பது ஐதீகம். பெண்களுக்கு தாலி அணியும் காரணமும் இதுதான். நிறைய பெண்களுக்கு ஆண்களைப் போன்று இதய நோய் வராமல் இருக்கும் காரணம் இந்த தங்கமெட்டில் இதயத்தின் வெளியே உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியை வாங்கி உள்ளே உள்ள கொழுப்பை கூட கரைக்கும் சக்தி இருப்பதாக ஒரு கூடுதல் தகவல். இதன் முழு விவரத்தை மற்றொரு வீடியோ பதிவில் நாம் காணலாம். பல மைல் தூரத்தில் இருந்து பயணம் செய்திருப்பினும் மூலவரின் தரிசனம் கிட்டும் போது அந்த சில நொடிகளில் உடம்பில் ஏற்படும் ஒரு மென்மையான சிலிர்ப்பும் ஒருவித நிம்மதியும் ஏற்படுகிறது என்றால் அதற்கு காரணம் கோயிலின் மூலஸ்தானமும் மற்றும் அதில் உள்ள எனர்ஜியும் தான். கோயிலின் கொடிமரத்திற்கும் மூலஸ்தானத்திற்கும் ஒரு நேரடி ஒயர்லெஸ் தொடர்பு உண்டு. கோயில் மேல் இருக்கும் கலசம் சில சமயங்களில் இரடியமாக மாற இதுதான் காரணம். கீழிருந்து கிளம்பும் மேக்னெட்டிக் வேவ்ஸ் மற்றும் இடியின் தாக்கம்தான் ஒரு சாதாரண கலசத்தையும் இரிடியமாக மாற்றும் திறன் படைத்தது.
அதுபோக பெரும்பாலும் கோயிலின் இடி தாக்கும் அபாயம் இல்லாமல் போன காரணம் கோயிலின் கோபுரத்தில் உள்ள இந்த கலசங்கள் ஒரு சிறந்த மின்கடத்தியாகும். நல்ல மானிடர் இருவேளை கோயிலுக்கு சென்று வந்தால் மனிதனின் உடல் மட்டுமல்ல, அவனின் மனதும் மூளையும் சுத்தமாக இருக்கும். இவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்த கோயில்களுக்கு குடும்பத்துடன் சென்று வர பழகுவோம், குழந்தைகளையும் பழகுவோம். இவ்வளவு புனிதத்துவம் வாய்ந்த கோயில்களுக்கு குழந்தைகளை அழைத்து செல்வோம். அவர்களுக்கு அறிவியலுடன் சேர்ந்த ஆன்மீகத்தையும் புகுத்துவோம். இதுபோல மேலும் பல தமிழர்கள் சார்ந்த அறிவியல் உண்மைகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.